அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 1 அத்தியாயங்கள் 46 மற்றும் 47. அத்தியாயம் 46, கடற்கரை கோவில். தளிக்குளக்கரையில் நடந்து கொண்டிருந்த விறுவிறுப்பான விவாதம் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. முழு நிலவு வானில் நன்றாக மேலே எழும்பிய பிறகும் கூட அந்த தோப்பில் பேச்சு குரல்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டுதான் இருந்தன. நிலவின் தன்மை மிக்க ஒளியில் அந்த 4 பெரிய மனிதர்களின் திருமுகங்களையும் இப்போது நன்றாகவே காண முடிந்தது. ஆக ஐங்கரன் கூறிய தகவல்களையும் நீங்கள் திரட்டி வந்திருக்கும் தகவல்களையும் வைத்து பார்க்கும்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அரசியல் நாடகத்தில் தலைவர் அல்லது தானே தலைவர் என குறிப்பிடப்படும் முக்கிய புள்ளிக்கு பெரும் பங்கு இருப்பது புலனாகின்றது. அவருக்கு சோழ ராஜாங்கத்தின் பல மட்டங்களில் தொடர்புகள் இருப்பதும் உறுதிதான். ஐங்கரன் தொடர்ந்து பல நாட்களாக இந்த கும்பலுக்குள் ஊடறுத்து விட வேண்டும் என முயன்று கொண்டு இருக்கிறான். இன்னும் வெற்றி கிட்டிய பாடு இல்லை என்றார் அருள்மொழிவர்மர். தொடர்ந்து முயன்று அவர் யார், என்ன என்பன போன்ற விவரங்களை திரட்டுவதுதான் எனது அடுத்த கட்ட பணியா? இது அமன்கொடியார் கிருஷ்ணன் ராமனின் கேள்வி. இல்லை இல்லை, அவரை தொடர முயல வேண்டாம். அது உங்களின் தலைக்கே ஆபத்தாக முடியும். நமக்கு வேறு சில பணிகள் இருக்கின்றன. நாளை மறுநாள் மீண்டும் நானும் நீங்களுமாக நாகைக்கு கிளம்புகிறோம். மாராயரும் பல்லவராயரும் தென்னாட்டு படையெடுப்பிற்கான தளவாடங்களையும் கிரியைகளையும் சேகரிப்பதில் முனைவார்கள். என்ன, மீண்டும் நாகைக்கா? ஆம், இன்னும் ஓரிரு திங்களில் மாபெரும் வணிக களங்கள் 4 கீழ்த்திசை நாடுகளுக்கு புறப்படுகின்றன. அவற்றில் பல விலை உயர்ந்த சரக்குகள் செல்வதால் நானாதேசி வணிகர்கள் தகுந்த கடற்காவலுக்கு ஏற்பாடு செய்யும்படி அரசாங்கத்தை வேண்டி கேட்டுக் கொண்டுள்ளனர். அந்த ஏற்பாடுகளை நாம் இருவரும் முன்னின்று கவனிக்க வேண்டியிருக்கிறது. அதற்காகத்தான் நாம் செல்கிறோம். கடல் காவல் படையை ஏற்பாடு செய்ய இவரே நேரில் செல்ல வேண்டுமா என்ன என வியந்தார் அமன்கொடியார். வணிகர்களுக்கு தேவையே இல்லாமல் மிக அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார் பேரரசர் என்ற குற்றச்சாட்டில் சிறிதளவு உண்மையும் இருக்கத்தான் போலிருக்கிறது. மலைநாட்டிலிருந்து வேறு புதிய செய்திகள் ஏதாவது உண்டா? ஐங்கரனை இங்கேயே நாம் தக்க வைத்துக் கொண்ட பிறகு அதிகம் செய்திகள் இல்லை. மலைநாட்டில் நிலப்பகுதிகளையும் மொழி மற்றும் கலாச்சாரத்தையும் நன்கு அறிந்த நபர்கள் நமது ஒற்றற்படையில் சொற்பம்தான். அதிலும் முக்கியமான நால்வரை சாளுக்க தேசத்திற்கும் வடுகர் நாட்டிற்கும் குடமலைக்கும் அனுப்பியாயிற்று. அனுபவமற்ற புதியவர்களை அங்கே அனுப்பினால் அவர்களின் தலைக்குதான் ஆபத்து.
ஒற்றர் படை தலைவரான மாராயரின் குரலில் அதிருப்தி தென்படவே தெரிந்தது. அனுபவம் வாய்ந்த ஒரு ஒற்றனை சிக்கலான வெளியூர் வேலைகளுக்கு உபயோகப்படுத்திக் கொள்ளாமல் உள்ளூர் வேலைகளில் ஈடுபடுத்துவதில் அவருக்கு அத்தனை பிரியமில்லை போலும். அதை நினைத்து கொண்டார் கிருஷ்ணன் ராமன். சரி சரி, நீர் சொல்ல வருவது புரிகிறது. மீண்டும் ஐங்கரனை மலைநாட்டிற்கே அனுப்பியாக வேண்டும். வேறு வழியில்லை என்கிறீர், அவ்வளவுதானே? இன்னும் 2 நாட்கள் பொறுத்திருப்போம். ஐங்கரனிடமிருந்து புதிய செய்திகள் எதுவும் வரவில்லை எனில் மீண்டும் மலைநாட்டிற்கே அவனை அனுப்பி வைத்து விடலாம். சரிதானா என்றார் பேரரசர் மாராயரை சமாதானப்படுத்தும் விதமாக. தங்களின் சித்தம். பிக்ஷு ஆனந்த தேரரிடமிருந்து கூட ஏனோ இன்னும் எந்த தகவலும் வந்து சேரவில்லை. நமது திட்டப்படி காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்குமானால் அநேகமாக இந்நேரம் அவர் நமது வீரர்களுடன் களிக்குடிக்கு சென்று சேர்ந்திருக்க வேண்டுமே என தன்னுடைய எதிர்பார்ப்பை பகிர்ந்து கொண்டார் பல்லவராயர். அரசியல் அனுபவமும் உலக ஞானமும் நிரம்ப பெற்ற அந்த பழுத்த மனிதரின் கணிப்பு துல்லியமானதாகவே இருந்தது. ஏனெனில் அவர் அந்த வாக்கியத்தை ஏறக்குறைய பூர்த்தி செய்து முடித்த அதே கணத்தில் அவர் குறிப்பிட்ட அந்த 3 மனிதர்களும் பழம்பெருமை மிகுந்த களிக்குடி கடற்கரையின் ஈர மணலில் தங்களின் பாதங்களை அழுத்தமாக பதித்தார்கள். போக்குவரத்து பெரிதும் அடங்கி போயிருந்த அந்த பின்னிரவு பொழுதில் அவர்களை வரவேற்பது போல அந்த பெருங்கடலின் அந்தகாரத்திலிருந்து புறப்பட்ட பேரலை ஒன்று சடாரென கிளம்பி கரையில் மோதி உப்பு நீரால் அவர்களின் பாதங்களை நனைத்தது. மலைநாட்டு மண்ணின் தலை விதியையே மாற்றப்போகும் அந்த 3 மகத்தான மனிதர்களின் வருகையை தட்சிண தேசத்தின் இயற்கை எப்படித்தான் புரிந்து கொண்டதோ நாம் அறியோம். 3 மகா சமுத்திரங்கள் சங்கமிக்கும் புனிதமிக்க இடமான புறத்தாய நாட்டு கள்ளிக்குடியின் கடற்கரை அந்த அதிகாலை வேளையில் அமைதி பொங்கும் எழிலுடன் காட்சியளித்தது. மாலைகளிலும் முன்னிரவு வேளைகளிலும் ஆகா ஓஹோவென ஆர்ப்பரிக்கும் அலைகள் கூட அங்கு படிந்திருந்த அமைதியை குலைக்க விரும்பாதவை போலும். தமது ஆரவார தடப்புடல்களை அடக்கிக் கொண்டு மெல்லிய சலனங்களுடன் கரையை வந்து அடைந்தன. ஆதவன் கிழக்கில் உதயமாவதற்கு குறைந்தது இன்னும் 2 நாழிகைகளாவது ஆகலாம். என்றாலும் அதற்குள் மெல்லிய வெளிச்சம் அந்த கோ நகரின் மீது படிய துவங்கி விட்டது. தூய்மையையும் புனிதத்தையும் ஒருங்கே கொண்டு திகழும் அந்த அதிகாலை வேளையில் கடற்கரையின் அருகே அமைந்திருந்த கன்னியா படாரியர் ஆலயத்தின் உஷத்கால பூஜைக்கான ஆயத்தங்கள் தெரிந்தன. தென்பாண்டி மன்னர்களால் தென்னவர்தம் குலதெய்வம் என செப்பேடுகளில் விருந்தோதப்பட்ட அன்னை கன்னியா பகவதியாரை அந்த அதிகாலை வேளையிலேயே தரிசித்து விட வேண்டும் என்கிற முனைப்புடன் உள்ளூர் ஆட்களும் வெளியூர் ஆட்களும் உற்சாகத்துடன் அந்த கோவிலில் திரண்டு கொண்டிருந்தார்கள்.
திருக்கோவிலின் முக மண்டப நுழைவாயிலை பெரும் கதவு ஒன்று அடைத்திருந்ததால் திரண்டிருந்த பக்தர்கள் பலரும் மகா மண்டபத்திலும் வெளி பிரகாரங்களிலுமே நிற்க வேண்டி வந்தது. அப்படி நின்ற பக்தர்களில் வடமேற்கு மதிற்பகுதியை ஒட்டி காத்திருந்தவர்கள் திருக்கோவில் மடைப்பள்ளியில் உருவாகி கொண்டிருந்த காலை பிரசாதங்களின் இனிய நறுமணத்தினால் ஈர்க்கப்பட்டார்கள். அவர்களின் மனதில் தேவியை பற்றிய எண்ணங்களை விட தரிசனத்திற்கு பிறகு கிடைக்கப் போகும் சூடான பொங்கல் மற்றும் அதிரசம் பற்றிய நினைவுகள் அதிகமாக ஆக்கிரமிக்க துவங்கிவிட்டன. அந்த பழங்கற்றளியின் திருச்சுற்றாலை மதில் சுவருக்கும் சமுத்திரத்திற்கும் இடையே தென்பட்ட நீண்ட இடைவெளியில் சிறியதும் பெரியதுமாக பல பாறைகள் சிதறி கிடந்தன. அந்த பாறைகளில் கடல் அலைகள் நிமிடத்திற்கு ஒரு முறை மோதி மோதி சிதறி விளையாடி கொண்டிருந்தன. அப்படி சிதறிய நீரலைகளில் ஒரு சில சமுத்திரத்திற்கு உடனடியாக திரும்பி விடாமல் அந்த பாறைகளின் உடை தெரிந்த சந்து பொந்துகளில் எல்லாம் புகுந்து புறப்படவும் செய்தன. இந்த விளையாட்டு பல யுகங்களாக நடைபெற்றுக் கொண்டிருந்ததாலோ என்னவோ அந்த பாறைகள் பலவற்றில் கடல் பாசியும் இதர நீர் தாவரங்களும் பசும் போர்வையாக படிந்திருந்தன. அந்த பகுதியில் நீண்டிருந்த பெரும் பாறை ஒன்றில் நமது நண்பர்களான காம்போஜத்து பிக்ஷு ஆனந்த தேரரும் இளையவர் கம்பன் மணியனாரும் பார்வைகளை வெவ்வேறு திக்குகளில் செலுத்தியபடியே அமர்ந்திருந்தார்கள். அவர்களின் அருகே கம்பீரமாக கைகளை மடித்து கண்ணெதிரே விரிந்த அந்த மகா சமுத்திரத்தை நோக்கியபடி நின்றார் பரமன் மழப்பாடியார். மூவரும் தம் தம் எண்ணங்களிலால் ஆன தனி உலகில் மூழ்கி இருந்தவர்களாக காணப்பட்டார்கள். எதற்காகவோ அல்லது யாருக்காகவோ அவர்கள் காத்திருப்பது போலும் தோன்றிற்று. அதிகாலை வேளையில் கடற்கரையில் இவர்களை சந்திக்க எவர் வரப்போகிறார்கள் என நமக்கு வியப்பு ஏற்படுகிறது. புவனத்தின் ஈஸ்வரியாகிய கச்சிப்பட்டு ஐஞ்சந்தி துர்கா பரமேஸ்வரியை மனதின் அடியாழத்தில் எந்நேரமும் துதித்து வந்த மழப்பாடியாரின் மனதை வார்த்தைகளினால் விவரித்து முடியாத எண்ணங்களும் உணர்வுகளும் ஆக்கிரமித்திருந்தன. இந்த இடத்திற்கு நாம் வருவது இதுதான் முதல் முறையா என அவர் தன்னைத்தானே வியப்புடன் வினவிக் கொண்டார். இந்த கன்னியா பட்டாராகியர் திருக்கோவில் வளாகமும் திருச்சுற்று மதிலும் கடலும் வானும் புதியன போல தெரியவில்லையே. இதோ இந்த கடற்கரையின் நீர் தாவரங்களையும் மணல் துகளையும் நாம் ஸ்பரிசிப்பது இது முதல் முறை அல்லவே. முக்கூடல் கூடும் திரிவேணி சங்கமம், அந்த கருநீல சங்கமத்திற்கு அப்பால் எல்லையின்றி கண்ணு கெட்டிய தூரம் வரை இலக்கின்றி விரியும் வானம். பரமா, நிச்சயம் நீ இங்கு வருவது முதல் முறை அல்ல. ஏதோ ஒரு யுகத்தில் ஏதோ ஒரு வடிவத்தில் நீ இந்த குமரியும் பெருந்துறைக்கு வந்திருக்கிறாய். தேவி கன்னியா பட்டாரகியின் சன்னிதானத்தில் மனமுருக நின்று பிரார்த்தனை செய்திருக்கிறாய். எங்களை, எங்கள் குலத்தை, எங்களின் சோழவள நாட்டை, தென்னகத்தை ஒரு குறையும் இல்லாமல் காக்க வேண்டும் தாயே என அவளுடைய திருத்தாள்களில் பணிந்து பரவி இருக்கிறாய்.
களிக்குடி கடற்கரை உனக்கு பழக்கமான இடம்தான். விட்ட குறை தொட்ட குறையாக ஏதோ ஒன்றுதான் உன்னை இத்தனை தூரம் தென்பாண்டி நாடு வரை இழுத்து கொண்டு வந்திருக்க வேண்டும். நடந்து கொண்டிருக்கும் அரசியல் நிகழ்வுகளையும் பேரரசரையும் பிக்ஷுவையும் தாண்டி களிக்குடிக்கும் உனக்கும் ஏதோ புரிந்து கொள்ள முடியாததொரு பந்தம் இருக்கிறது. ஜென்ம ஜென்மாந்திரங்களாக தீர்க்க வேண்டிய கணக்கு ஒன்று மிச்சம் இருக்கிறது. அதுதான் நீ இங்கு வருவதற்கான முக்கியமான முகாந்திரம். குறுகாடி, உறந்தை, தஞ்சை, நாகை என பிறந்ததிலிருந்து சோழ நாட்டை விட்டு ஒருபோதும் வெளியேறியிராத உனது பாதங்கள் கடந்த ஒரு திங்களுக்குள் எத்தனை எத்தனை ஊர்களுக்கு பயணப்பட்டு விட்டன. ஒவ்வொரு பகுதியிலும் உனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் தான் எத்தனை வித்தியாசமானவை. கள்ளம் நிரம்பிய இந்த காம்போஜத்து பிக்ஷு பேரரசரின் பெயரை சொல்லிக் கொண்டு உங்களுக்காக ஏதோ ஒரு முக்கிய வேலை வைத்திருப்பதாக பல நாட்களாக கூறி வருகிறார். ஆனால் அது என்ன பணி அல்லது காரியம் என்பதை இன்னும் கூட தெரிவிக்கவில்லை. அது கிடக்கட்டும். விவரம் புரியாத இந்த அரசியல் பணியை முடிப்பதற்காகவா பட்டாரகி உன்னை இத்தனை தூரம் துரத்தி இருப்பாள் என எண்ணுகிறாய்? இருக்கவே முடியாது. இந்த பிக்ஷுவுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும், ஏன் உனக்கும் கூட இன்னும் சரிவர புலப்படாத வேறு ஒரு முக்கிய காரணத்தின் பால்பட்டுதான் இந்த மிக நீண்ட பயணத்திற்கான வாய்ப்பு உனக்கு அமைந்திருக்கிறது என தோன்றுகிறது. இம்மாதிரியான பைத்தியக்காரத்தனமான எண்ணங்கள் உனக்குள் முகிழ்ப்பது முதல் முறை அல்ல. அதனால் இனி என்னதான் நடக்கப் போகிறது என்பதை அமைதியுடன் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதுதான். மேற்கொண்டு அலை அலையாக எழுந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தி கொண்டு மழப்பாடியார் பிக்ஷுவை நோக்கினார். எப்போதும் ஓரளவிற்கு மகிழ்ச்சியுடனும் கலகலப்புடனும் தோன்றும் பிக்ஷுவின் வதனம் ஏனோ தீவிர சிந்தனையில் மூழ்கி இருந்தது. அவரது ஆழ் மனதின் சலனங்கள் மெல்லிய ரேகைகளாக முகத்தில் நிரந்தரமாக படிந்து விட்டிருந்தன. என்ன ஏதென்று வாய்விட்டு கேட்பதற்கும் தயக்கமாக இருந்தது. இவரது நிலைமையுடன் ஒப்பிடும்போது இளையவர் உற்சாகமாகவே தெரிகிறார். முகத்தில் சிறிதளவு பயணக்களைப்பு படிந்துள்ளது, அவ்வளவுதான். சட்டென அடிக்குரலில் பேர் இரைச்சலுடன் கடல் நாரைகள் கூட்டம் கூட்டமாக அவர்களின் தலைக்கு மேலே பறந்து சென்று மழப்பாடியாரின் எண்ண ஓட்டங்களை கலைத்தன. அத்தியாயம் 47. தேவி தரிசனம். தேவியின் சன்னிதானத்தில் உஷத்கால பூஜை துவங்க போகும் நேரம் நெருங்கிவிட்டதால் முன்மண்டபத்தின் கதவுகள் திறக்கப்படவே திருக்கோவிலின் வாயிலில் திரளாக கூடியிருந்த கூட்டம் தாயே பகவதி என பக்தி பரவசத்துடன் உள்ளே நுழைய தலைப்பட்டது. படாரியார் கோவிலின் வாயில் கதவும் திறந்து விட்டது. இப்போதாவது உள்ளே செல்லலாமா என பிக்ஷுவை நோக்கி வினவினார் கம்பன் மணியனார். அவருடைய குரலில் தொனித்த எரிச்சலிலிருந்து கொஞ்ச நஞ்ச பொறுமையையும் அறவே இழந்து நிற்கிறார் இளையவர் என்பது நன்றாகவே புரிந்தது.
மழப்பாடியாருக்கும் ஏறக்குறைய அதே நிலைமைதான். முதல் நாள் வரை ஓய்வு ஒளிச்சலின்றி பயணத்தில் ஈடுபட்டிருந்ததால் விடியற்காலை மிக ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார் அவர். பிக்ஷு தன்னை கூக்குரலிட்டு எழுப்பும் சத்தம் கனவுகளுக்கு நடுவே ஏதோ அந்தகாரத்தில் ஒலித்தாலும் அதனை கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து போர்வைக்குள் ஒளிந்து கொள்ள முயன்றார். ஆனால் பாழாய் போகிற பிக்ஷு விட்டால்தானே. எப்படியோ ஒரு வழியாக இருவரையும் எழுப்பி விரைவிலேயே ஸ்நான பானங்களையும் முடித்துக் கொள்ளும்படி செய்துவிட்டார். சரி, ஏதோ முக்கிய வேலை உள்ளது போலும் என கிளம்பி வந்தால் படாரியார் கோவிலுக்கு அருகில் அமர்ந்து கொண்டு இப்படி வானத்தையே வெறித்துக் கொண்டிருக்கிறார் மனிதர். கோபம் வருமா வராதா? நண்பர்களே, வாழ்வில் நிறைய சாதிக்க வேண்டும் என நினைக்கும் நீங்கள் முதலில் பொறுமை என்றால் என்ன என்பதை கற்க வேண்டும். நான் பயிற்சி பெற்ற திலோப்ப விகாரத்தில் மனதிற்கு பொறுமை வர வேண்டும் என்பதற்காகவே சில நாட்கள் மணிக்கணக்கில் ஒரே இடத்தில் அமர வைத்து விடுவார்கள். சும்மா வெறுமனே அமர்ந்திருக்க வேண்டியதுதான். ஏன் எதற்கெல்லாம் கேள்விகள் எல்லாம் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டாலும் பதில் கிடைக்காது. நாங்கள் பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. இந்த இடம் பௌத்த விகாரம் அல்ல. நாங்கள் உங்களிடம் பயிற்சி பெறும் சன்னியாசிகளும் அல்ல என்றார் இளையவர் காரம் குறையாமல். ஒரு கணம் நின்று நிதானித்த பிறகுதான் ஏன் இவ்வாறு மரியாதை இல்லாமல் எடுத்தெறிந்து பேசினோம் என தோன்றியது. உடனே வருத்தம் தெரிவிக்கும் முறையில், மன்னிக்க வேண்டும் தேரரே, தங்களை மரியாதை குறைவாக பேசிவிட்டேன் என தோன்றுகிறது என்றார். துறவிகளுக்குரிய பண்புகளில் ஒன்று தனக்கு நேர்ந்த அவமானத்தை பொறுத்தல். தன் மீது எச்சிலை காரி உமிழ்ந்தவனிடம் கூட ததாகதர் கோபப்படவில்லை என்னும்போது நான் எம்மாத்திரம்? அதனால் உங்களின் மீது கோபமில்லை. ஆனால் பௌத்தத்தை தவறாக புரிந்து வைத்திருக்கிறீர்களே என்ற வருத்தம் தான் உண்டு. நண்பர்களே, பௌத்தம் ஒரு மதம் அல்ல. அது ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை நெறி. அதனை எவரும் வைத்துக் கொள்ளலாம். பதரத்திட்ட விகாரையில் உங்களின் பேரரசர் பல மணி நேரங்களை செலவிடுவதை அறிவீர்கள் அல்லவா? அவர் பௌத்த மதத்தை சேர்ந்தவர் அல்லவே. ஆக உலகத்தை துறந்து சன்னியாசியானவர்களுக்கு மட்டுமே பௌத்தம் என ஒருபோதும் எண்ணாதீர்கள். நாம் இங்கே காத்திருப்பதற்கான காரணம் வேறு. நமக்கு தரிசனம் தர வேண்டிய தேவியார் இன்னும் வந்து சேரவில்லை. படாரியார் கோவிலின் திருவாயில் கதவும் திறந்து விட்டது போல் இருக்கிறதே. வெளியே கூடியிருந்த மக்கள் கூட்டம் நுழைவதைத்தான் நாம் கண்டோமே. இனியும் இங்கே உட்கார்ந்து கொண்டிருப்பதில் என்ன பயன்? நான் கூறியதை நீங்கள் சரிவர கவனிக்கவில்லை போல் இருக்கிறது. நமக்கு தரிசனம் தர வேண்டிய தேவியார் இன்னமும். பேசிக் கொண்டிருந்த பிக்ஷு சட்டென பாறையிலிருந்து எழுந்து நின்று படாரியார் கோவிலின் வாயிலை நோக்கலானார். அவரது கவனத்தை அத்தனை தூரம் கவர்ந்த காட்சி என்ன என்பதை அறிய வேண்டி நண்பர்களும் அந்த திசையை நோக்கினார்கள்.
திருக்கோவில் வெளி மதிலின் வாயிலை சிறு சிவிகை ஒன்று நெருங்கிக் கொண்டிருந்தது. அதனை இரண்டு வலிமையான தூக்கிகள் சுமந்து வந்து கொண்டிருந்தார்கள். சிவிகைக்கு அருகில் பணிமகள் போல தென்பட்ட ஒரு இளம்பெண் தாளங்குடையை மட்டுமே ஏந்தி கொண்டு வந்தாள். சிவிகைக்கு முன்னால் கட்டியங்காரர்களோ அரசாங்க முத்திரைகள் பொறித்த கொடிகளோ வேறு காவல் ஆட்களோ படை வீரர்களோ தென்படவில்லை. சிவிகையின் முன்புறம் சிறிய அளவில் ஒரு வட்டத்திற்குள் மாட மாளிகை போன்றதொரு கட்டிடமும் அதற்கு நடுவில் ஒரு ஆமையும் லட்சணைகளாக வரையப்பட்டிருந்தன. அதிகம் அறியப்படாத அந்த அடையாளத்தை மட்டுமே வைத்துக் கொண்டு சிவிகையில் வந்து கொண்டிருக்கும் நபரை இன்னாரென யூகிப்பதில் நண்பர்களுக்கு சற்று சிரமம் ஏற்பட்டது. அந்த சிவிகை நெருங்குவதற்குள் பாறையிலிருந்து எழுந்துவிட்ட பிக்ஷு சில தப்படிகள் நடந்து திருக்கோவில் வாயிலை நெருங்கி ஒரு ஓரமாக நின்று கொண்டார். அவரது கண்கள் ஆர்வத்துடன் அந்த சிவிகையையே வைத்த கண் வாங்காமல் நோக்கியபடி நின்றன. சொல்லப்போனால் அந்த கணங்களில் அவர் தன்னுடன் நின்று கொண்டிருந்த மணியனாரையும் மழப்பாடியாரையும் ஏன் இந்த உலகத்தையுமே கூட மறந்து விட்டார் எனத்தான் கூற வேண்டும். அவரது இந்த அதீத ஆர்வத்திற்கான காரணத்தை அறிய முடியாத நண்பர்கள் இருவரும் வேறு வழியின்றி அவரையும் தொடர்ந்து நடந்து சென்று கோவிலின் வாயிலின் அருகே நின்று கொண்டார்கள். சிவிகை ஒரு வழியாக இறக்கப்பட அதிலிருந்து ஏறக்குறைய 50-55 வயது மதிக்கத்தக்க மூதாட்டியார் ஒருவர் பணிமகள் துணையுடன் மெல்ல இறங்கினார். மலைநாட்டு பெண்டிருக்கே உரிய செழுமையான உடல்வாகுடனும் அளவான அணி அலங்காரங்களுடனும் திகழ்ந்த அந்த மூதாட்டி பார்த்த மாத்திரத்தில் மழப்பாடியாரின் மனதில் ஒரு மரியாதையை உண்டாக்கி விட்டார். தலைக்கு மேலே ஒரு புறமாக நீண்டு கொத்தாக முடியப்பட்ட பெரும் கொண்டை, அதில் சொருகப்பட்டிருந்த எளிய முத்து பதக்கங்கள், கருமுடியில் அவ்வப்போது கொத்தாக நரை தெரிந்தாலும் அது அவருடைய தோற்றத்தின் கம்பீரத்தை கூட்டி காட்டவே செய்தது. நெற்றியில் துளங்கும் குங்குமம் மற்றும் சந்தன கீற்று, மிக கலையான முகம், இளைய பிராயத்தில் நிச்சயம் பேரழகியாகத்தான் இருந்திருப்பார் என்பது உறுதி. கண்கள் மட்டுமே நிலை குத்தி ஒரே இடத்தில் நிற்கின்றனவே, அது ஏன்? அடடா, இவருக்கு பார்வை கிடையாதா என்ன? ஆம், அப்படித்தான் தோன்றுகிறது. பணிமகளின் துணையுடன் தான் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிறார். என்றாலும் நடையில் தள்ளாட்டமில்லாத உறுதி தெரிகிறது. உடல் முழுவதும் திகழும் வெண்பட்டு துணி முண்டாக மார்பகம் வரை மறைத்திருக்க, கழுத்திலும் கரங்களிலும் மெல்லிய தங்க ஆபரணங்கள். இந்த பெண்ணரசியார் யாரோ? தற்செயலாக பிக்ஷுவின் பக்கம் திரும்பிய மழப்பாடியார் பெரியதொரு ஆச்சரியத்திற்கு உள்ளானார். ஏனெனில் பிக்ஷுவின் கண்கள் பெரிதும் கலங்கி போய் காணப்பட்டன. கண்ணீர் எந்த கணத்திலும் வெளிவந்து விடுவேன் என பயமுறுத்தி கொண்டிருந்தது. முகத்தில் சொல்ல முடியாத பல்வேறு உணர்ச்சிகள் தாண்டவமாடிக் கொண்டிருந்தன. உடல் கூட மெல்லிய நடுக்கத்திற்கு ஆளாகி இருந்தது. மிகுந்த சிரமத்தின் பேரில்தான் நின்று கொண்டிருந்தார் அவர். இந்த மூதாட்டியாருக்கும் இவருக்கும் ஒரு சம்பந்தமும் இருப்பது போல தெரியவில்லையே, பிறகு எதற்காக இத்தனை தூரம் இவர் உணர்ச்சி வசப்படுகிறார் என அறிய முடியாமல் குழம்பினார். உணர்ச்சி கடலில் மூழ்கிக் கொண்டிருந்த பிக்ஷுவின் சிந்தனைகளில் குறுக்கிடுவதற்கும் தயக்கமாக இருந்தது. சிவிகையை சுமந்து வந்த தூக்கிகள் இருவரும் மூதாட்டியார் இறங்கிய பிறகு அதை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு சிரம பரிகாரம் செய்து கொள்ள தலைப்பட்டார்கள். அவர்களில் ஒருவன் அவர்கள் முன்பு அமர்ந்திருந்த பாறை பகுதிகளை நோக்கி நடக்க முற்பட, மற்றவனோ கோவில் வாயிலிலேயே குத்துக்காலிட்டு அமர்ந்து இடுப்பில் முடிந்து வைத்திருந்த வெற்றிலை சுருளை வெளியில் எடுத்து அவற்றில் சுண்ணம் தடவ ஆரம்பித்தான். மூதாட்டியார் நிதானமாக பணிமகளின் கரங்களை பிடித்தபடியே நடந்து வந்து கொண்டிருந்தார். சில நிமிடங்களில் திருக்கோவிலின் வாயிலை நெருங்கிவிட்டவர் ஒரு கணம் நின்று நிதானித்தார். சம்மங்கி, என்னவென்று தெரியவில்லையடி. ஏனோ நேற்று பின்னிரவு பொழுதிலிருந்தே அவன் நினைப்பு மிக அதிகமாக இருக்கிறது. பணிமகளை நோக்கி அவர் புகன்ற இந்த வார்த்தைகள் நண்பர்களின் காதுகளிலும் வந்து விழுந்தன. அவ்வளவுதான். பிக்ஷுவினால் அதற்கு மேல் பொறுமை காக்க முடியவில்லை. அவரது உள்ளத்தில் பொங்கிக் கொண்டிருந்த உணர்ச்சிகள் கரையை உடைத்துக் கொண்டன. கண்கள் நீர் பீறிட அப்படியே ஓடிப்போய் அந்த மூதாட்டியாரை கட்டி கொண்டார் பிக்ஷு. அக்கா, அக்கா என அவருடைய குரல் தழுதழுத்தது. மூதாட்டியாரும் அவரை இறுக கட்டிப்பிடித்து உச்சி முகர்ந்து உணர்ச்சி கடலில் மூழ்கினார். உதயா, உதயா, நிஜமாகவே நீதான் வந்திருக்கிறாயா? என்னால் நம்பவே முடியவில்லையே. தாயே பகவதி, கடைசியில் நீ கண் திறந்து பார்த்து விட்டாயா? ஐயோ, எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லையே. உதயா, இன்ன தேதியில் வருகிறேன் என ஒரு முறி எழுதி அனுப்பி இருக்க கூடாதா? ஏன் இப்படி திடுதிப்பென்று வந்து நிற்கிறாய்? எத்தனை வருடங்கள், எத்தனை வருடங்கள் கழிந்து விட்டன. உணர்ச்சி கொந்தளிப்பில் பிக்ஷுவை பிடித்து கொண்டு ஏறக்குறைய விழப்போய்விட்டார் அந்த மூதாட்டியார். அவரை நிதானத்திற்கு கொண்டு வரவே சில கணங்கள் பிடித்தன. கோவிலிற்குள் சென்று அமர்ந்து நிதானமாக பேசலாம் வா என அவர் அழைக்கவே பிக்ஷு தம்மை தொடரும்படி நண்பர்களிடம் சைகை காட்டிவிட்டு திருக்கோவில் வாயிலை கடந்தார். நண்பர்கள் இருவருக்கும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது எல்லளவும் விளங்கவில்லை. காம்போஜ தேசத்து பிக்ஷுவிற்கு தென்னகத்தில், அதுவும் கள்ளிக்குடியில் இப்படி ஒரு உறவு இருப்பதை எவரால் யூகிக்க இயலும்? அனைவரும் பகவதியார் கோவிலின் முன் மண்டபங்களை தாண்டி சற்று உள்ளடங்கி அமைந்திருந்த நிறுத்த மண்டபத்தை அடைந்தார்கள். மண்டபத்தின் பெரிய தூணொன்றில் மூதாட்டியார் சாய்ந்தபடியே அமர்ந்து கொண்டார். அவருக்கு அருகிலேயே பிக்ஷுவும் அமர்ந்து கொள்ள நண்பர்கள் இருவரும் சிறிது தூரத்திலேயே நின்று விட்டார்கள்.
உலக பந்தங்களில் இருந்தெல்லாம் விடுபட்டு விட்டாலும் உங்களின் அன்பாகிய பந்தத்திலிருந்து இந்த ஜென்மத்தில் எனக்கு விடுதலை கிடையாது அக்கா. அப்படிப்பட்ட விடுதலையை நான் விரும்பவும் இல்லை. எங்களையெல்லாம் மறந்தே போய்விட்டாயா உதயா? இடையில் எத்தனை வருடங்கள் கழிந்து விட்டன. என்னை பார்க்க வேண்டும் என ஒரு முறை கூடவா உனக்கு தோன்றவில்லை? மூதாட்டியாரின் குரலில் வருத்தமும் கோபமும் ஒரு சேர ஒலித்தன. எத்தனை எத்தனையோ முறை அந்த எண்ணம் வந்து போனது அக்கா. ஆனால் ஒரு வைராகியத்திற்காக நான் என் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொண்டேன். நான் எடுத்துக்கொண்ட 2 பிரதிஜைகளும் காம்போஜத்திலேயே என்னை பல காலத்திற்கு கட்டி போட்டு விட்டன. மீண்டும் இங்கே கால் பதித்தால் அது எடுத்துக்கொண்ட உறுதிமொழிகளை நிறைவேற்றும் பொருட்டுதான் இருக்க வேண்டும் என்ற திட்பம் மனதில் வேரூன்றி விட்டது. அந்த எண்ணம் ஒன்றுதான் வருடக்கணக்கில் என்னை சொந்த மண்ணிலிருந்து பிரித்து விட்டது. பழைய சம்பவங்கள் எல்லாம் இன்னுமா நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறாய்? என்ன அக்கா அப்படி கேட்டுவிட்டீர்கள்? அவற்றை நான் ஒருபோதும் மறந்ததில்லையே. அப்படியெனில் இத்தனை காலம் கழித்து நீ இப்போது வந்திருப்பதும் கூட அந்த காரணம் பற்றித்தானா? இல்லை அக்கா, அசைக்க முடியாத என்னுடைய மனதையும் உங்களுடைய ஓலை அசைத்து விட்டது அக்கா. என்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை எல்லாம் உதறி எறிந்துவிட்டு புத்த பகவானின் சரண கமலாலயங்களில் முழுவதுமாக என்னை ஒப்படைத்து விட்டுதான் காம்போஜத்தில் இருந்தே களமேறினேன். சத்தியமாக சொன்னால் உங்களை சந்திப்பேனா இல்லையா என்று கூட அப்போது எனக்கு உறுதியாக தெரியாது அக்கா. ஆனால் பகவானின் விருப்பம் வேறாக இருந்தது. நாகையில் நான் கால் பதித்த கணத்திலிருந்து நடந்த சம்பவங்கள் அனைத்துமே அதனை நிரூபித்தன. சொன்னால் நீங்கள் நம்ப கூட மாட்டீர்கள். காலம் கனிந்து விட்டதாக கூட தோன்றுகிறது அக்கா. என்னுடைய பிரதிஜைகளை நிறைவேற்றுவதற்கான வேளையும் நெருங்கிவிட்டது என பதிலளித்தார் பிக்ஷு. அதுவரை உணர்ச்சி மயமாகி இருந்த முகத்தில் பெரியதொரு இறுக்கம் படர்ந்தது. தாடைகளில் எலும்புகள் எழுந்து அடங்கின. கை விரல்களோ படபடவென சப்தத்துடன் மடங்கிக் கொண்டன. அவரது மெலிந்த தேகமோ கணத்தில் வஜ்ராயுதம் போல மாறிவிட்டதை நண்பர்கள் ஒரு வியப்புடன் கவனித்தார்கள். அடுத்து நடக்க இருப்பதை நாளைய பதிவில் பார்க்கலாம். பின் குறிப்பு: வடுக நாடு இன்றைய கர்நாடகம், குடமலை இன்றைய கூர்க், கன்னியா படாரியார் திருக்கோவில், குமரியம்மன் திருக்கோவில் கல்வெட்டுகளில் இறைவியின் பெயர் இப்படித்தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. திலோபா என்பது கீழ்த்திசை நாடுகளில் புகழ்பெற்ற ஒரு பக்த திருவின் பெயர். ததாகதர் புத்த பெருமானின் பெயர்களுள் ஒன்று. சிவிகை அல்லது பல்லக்கிற்கு அருகில் கொடியை சுமந்து செல்லும் பணியாட்கள் இருப்பதை பல 18 அல்லது 19ஆம் நூற்றாண்டின் வண்ண ஓவியங்கள் எடுத்து காட்டுகின்றன. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.